Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் 94வது அதிகாரம் 19வது வசனம். Psalm chapter 94 verse 19. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. When my anxious thoughts multiply within me, your comfort delights my soul. Hallelujah. சில சமயம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தது போல இருக்கும். அடுத்தது போகிறதுக்கு எந்த ஒரு வழியுமே இல்லை, எந்த ஒரு பாதையுமே நம்முடைய கண்களுக்கு தென்படாமல் இருக்கும். அந்த சமயம் நம்முடைய இருதயத்துக்குள்ள ஒரு வேதனை, ஒரு பாரம் நமக்குள்ள இருக்கும், ஒரு பயம் நமக்குள்ள இருக்கும். எப்படி நம்முடைய வாழ்க்கையை இனி நம்ம வாழ போகிறோம், எப்படி நம்முடைய குடும்பத்தை இனி நம்ம நடத்த போகிறோம், எப்படி நம்முடைய வாழ்க்கையை இனி அடுத்த கட்டத்துக்கு முன்னேற போகிறோம், அப்படி ஒரு விதமான ஒரு பயத்துல இருப்போம். அப்படிதானே? இன்றைக்கு நீங்களும் அந்த ஒரு பயத்துல இருக்கிறீங்களா? இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே பயப்படாத, நான் உனக்காக இருக்கிறேன், நான் இந்த சூழ்நிலைகளை மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அவர் நம்மளை ஆறுதல் படுத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிற தேவன். நமக்கு எப்பொழுதுமே கூடவே இருந்து நமக்கு ஒரு சப்போர்ட்டாக எப்பொழுதுமே நமக்காக இருக்கிறார். அவர் நமக்காக எல்லா காரியங்களையும் மாற்றுகிற ஒரு தேவன். நம்ம சில சமயம் நம்ம என்ன செய்யணும் தெரியாம இருப்போம். அப்போ அவர் நம்ம கிட்ட பேசுவார், மகளே மகனே பயப்படாத, உனக்கு இந்த காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன்னு சொல்லி நம்மளை ஆறுதல் படுத்துகிற மாதிரி பேசி நம்முடைய வாழ்க்கையில நம்மளை உயர்த்தி நம்முடைய ஆத்துமாவை தேற்றி நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையும் அப்படி மாறப்போகுது. இந்த நாள்ல ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. விசுவாசத்தோட இருங்க. நம்ம எல்லாரும் செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, பிள்ளைங்க இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா இருதயத்துக்குள்ள ஒரு பயத்தோட ஆண்டவரே பாரத்தோட இருக்கிறாங்க. ஆண்டவரே அநேக பிரச்சனைகள் சூழ்நிலைகள் பிள்ளைங்களை பாரப்படுத்துது. ஆண்டவரே நீங்க தகப்பனே ஏசப்பா பிள்ளைங்களோட கூட இருந்து எல்லா காரியங்களையும் மாற்றுங்க, பிள்ளைங்களை ஆறுதல் படுத்துங்க, பிள்ளைங்களை தேற்றுங்க. நீங்க தகப்பனை மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பயப்படாதீங்க, ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். God bless you. Have a joyful day.